வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரி வழியாக கன்டெய்னர் லாரியில் கடத்த முயன்ற ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான ஐநூத்தி முப்பது கிலோ புகையிலை பொருட்கள் பறிமுதல். கர்நாடகா மாநிலத்தில் இருந்து கிருஷ்ணகிரி வழியாக தமிழகத்திற்கு கன்டெய்னர் லாரி மூலம் புகையிலை பொருட்கள் கடத்தப்படுவதாக கிருஷ்ணகிரி நகர போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து கிருஷ்ணகிரி நகர போலீசார் கிருஷ்ணகிரி பகுதிகளில் வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது பெங்களூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலை கிருஷ்ணகிரி ஆஞ்சநேயர் கோவில் மேம்பாலம் அருகில் வந்த கண்டெய்னர் லாரியை நிறுத்தி சோதனையிட்டனர். அதில் கண்டெய்னருக்குள் ஐந்து அடி அளவில் ரகசிய அறை வைத்து மறைத்திருந்தது தெரிந்தது. அதில் ஐநூத்தி முப்பது கிலோ அளவில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்கள் மற்றும் கர்நாடகா மது வகைகள் இருபது பாட்டில்கள் கடத்த முயன்றது தெரிந்தது. இதையடுத்து லாரியை பறிமுதல் செய்த கிருஷ்ணகிரி போலீசார் லாரியை ஓட்டி வந்த டிரைவரான கர்நாடக மாநிலம் தும்கூர் அடுத்த படாகானஹள்ளி சேர்ந்த மோகன் மூர்த்தி வயது முப்பத்தி ஏழு என்பவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.